Coimbatore GN mills லொக்கேஷனில் ஒரு 6.5 சென்ட்டில் East ஃபேஸிங் OLD HOUSE. வீட்டோட ப்ரைஸையும் லொக்கேஷனையும் வீடியோட எண்டில் சொல்கிறேன், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு ஃப்ரண்ட்டில் 42 அடி அகலத்துலேயும் நீளத்தில் 68 அடி நீளத்துலையும் கொடுத்துருக்காங்க. வீடோட age of the construction 17 years ஆச்சுங்க. வீட்டுக்குள்ளே கார் பார்க்கிங் தாராளமாக 3 இல்லைங்க 4 காரே நிப்பாட்டலாம். அந்தளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சுற்றி செட்பேக்குக்கு நிறைய இடம் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு போர்ட்டிகோ செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஹால் 16க்கு 16ன்ற சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் பெருசாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமும் இண்டிவிஜுவலாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10x16 சைஸ்லையும் 2 கிட்ஸ் பெட்ரூம் 10x11 சைஸ்லையும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு அவுட்டர் டோர் ஸ்டீல் டோரோட கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் GN மில்ஸில் சுப்பிரமணியம்பாளையம் ரோட்டில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதாவது பாலாஜி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இதோட ப்ரைஸ் 1.15 cr சொல்கிறாங்க, நெகோசியபிள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கும் சைட் விசிட்டுக்கும் மேலே இருக்க நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாங்கள் உங்கள்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கோ அல்ல விற்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.